மல்லிப்பூ கொத்து கொத்தா பூக்க என்ன டிப்ஸ்? இந்த மல்லிப்பூ உங்கள் வீட்டில் மட்டும் எப்படி எப்படி கொத்து கொத்து கொத்தா பூக்குது சிஸ்டர் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறதையும் எவ்வளோ நாளில் இது இப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் வந்து இது பண்ணலை. ஸோ வாங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். வாசம் வேறு லெவல். அதாவது மல்லிப்பூ கடையில் வாங்கி வைக்கலாம், நம்ம இது பண்ணலாம், எல்லாமே இருந்தாலும் வீட்டு மல்லி, ஒரே ஒரு மல்லி, அடுக்கு மல்லியோ இல்லை குண்டு மல்லியோ ஒரு ஏதோ ஒத்த மல்லி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரே ஒரு மல்லி, வீட்டு மல்லி இருந்து அதை நம்ம வந்து தலையில் வச்சோன்னாலும் அவ்வளோ வாசம்னா வாசம் அப்படி இருக்கும். அந்த வகையில் இந்த மல்லிப்பூ வந்து நான் கவனிக்காமல் இருந்தேன். ரொம்ப கவனிக்காமல் கடைசியில் என்ன பண்ணேன், தூரோடு வெட்டி போட்டுடலாமா இதை அப்படின்னு யோசிச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் இல்லை இல்லை இதை இப்படி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நானாக டக்கு டக்குன்னு சிசர்ஸ் எடுத்தேன். தலையை இப்படி பிடிப்பாங்கல்ல கொத்தா, இப்படி போனி டெயில் போடுறதுக்கு அப்படி கொத்தா பிடிச்சி கர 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 கரன்னு கட் பண்ணி அந்த ஸ்டெம்மே எப்படியும் ஒரு 200-300 ஸ்டெம் இருந்திருக்கும் போல், அவ்வளோத்தையும் அப்படியே கொண்டு போய் மனசு இல்லாமல் தூக்கி போட்டேன் நான். ஏன்னா வேறு வழி இல்லை, நான் ஒரு ஈவினிங் 6 o'clock பண்ணேன், எந்த நர்சரிலையும் கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு ஊண்டி வைக்கிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா டப்புன்னு அவ்வளோத்தையும் தூக்கி போட்டேன், வேறு வழி இல்லை. அதை நினச்சி கஷ்டமாக தான் இருக்குது. பட் இது சேலுக்கும் கிடையாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதை என்ன பண்ணேன், ஜஸ்ட்டு கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டு என்ன பண்ணேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், தூர பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குது நான் கட் பண்ண இடத்த பார்க்குறீங்களா? இந்த இடம் தான் நான் கட் பண்ணி விட்டது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலேருந்து எப்படி கிளை வெடிச்சிருக்குன்னு நான் காமிக்கிறேன். கீழே வந்து நான் போட்ட உரம் வந்து வேப்பெண்ணெய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதுதான் மிக்ஸ் பண்ணி அந்த இது வச்சுருப்போம்ல, நொதுக்கி வச்சு ஒரு நாள் தான் கொடுத்து, அதுக்கு மேலே ஒன்றும் கொடுக்கவே இல்லை. சூப்பராக மாட்சா நேரம் உங்களுக்கு தெரியும் அஸ் யூஷுவல் நான் கொடுக்குறது. இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு கிளையிலேருந்தும் இருங்க வரேன், நானே அதை பார்க்கல, இப்போ தான் பார்க்கணும் எப்படி வந்து இவ்வளோ வந்திருக்கானுங்க அப்படின்னு. கட் பண்ணி விட்ட டிப்புலேருந்து எப்படி வந்திருக்கானுங்கன்னு காமிக்கணும். நான் கட் பண்ணி விட்டேன் இல்லையா, அந்த கட் பண்ணி கவாத்துன்னு சொல்லுவாங்க, இங்கேருந்து ரெண்டு வந்திருக்காங்க பாருங்க, பாருங்களேன். இங்கேருந்து ரெண்டு டைனியாக இப்படி வந்திருக்குது. அதிலேருந்து இது ரெண்டுலேயுமே மொட்டு. இது மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் இப்போ பாருங்க, சின்ன சின்ன ஒரு இதாக இருந்தால் கூட. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதாங்க, இங்கே பாருங்கள், கட் பண்ணி விட்டோம். கட் பண்ணி விட்டதுலேருந்து இங்கே பாருங்கள், இதுலேயும் அப்படி தான் கட் பண்ணி விட்டதுலேருந்து ரெண்டு இது கிளம்பி வந்து இப்படி இருக்குது. எனக்கு உண்மையில இந்த மல்லிகைப்பூ இதெல்லாம் இது இந்த மாதிரி வரதெல்லாம் நியூ எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ இந்த நீளமாக ஒன்று இங்கேருந்து போயிட்டுருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீளமாக போகிறது எப்படி தெரியுமா, இங்கேருந்து கவாத்து பண்ணதுலேருந்து ஒன்றே ஒன்று வந்தது, இதை இங்கே திரும்ப கட் பண்ணி விட போகிறேன் நான். அந்த ஷேப்பில் எப்படி வச்சுக்கணும்னு இருக்கேன். கட் பண்ணி விட்டு நம்ப மாட்டீங்க, 9ஆம் நாள் 10ஆம் நாள் நாங்கள் பார்த்தோம், தலை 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 துளுத்துட்டு வந்துருந்துச்சு. அடுத்து ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 1 மந்த்து கூட ஆகலைங்க, இப்படி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நான் ரொம்ப ரொம்ப வியக்கிற ஒரு விஷயம். என் ஹஸ்பண்ட் பாருங்க அப்படியே எப்படி எப்படி இருக்கு மாமா?
இவ்வளோ பூத்துருக்கு.
வாயே பேச்சு அடைச்சு போச்சா மாமா? மூச்சு அடைச்சு போச்சா மாமா? ஆ
இவ்வளோ இவ்வளவு
எப்படி இருக்குங்க?
அதான்
எப்படி கிடந்துச்சு, என்னை யாராவது பாப்பீங்களான்னு கிடந்துச்சு இது.
வாசம் வாசம் அத்து புடுது அத்து.
ஆ, இதை கட் பண்ணு, இதை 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 கட் பண்ணி விடுப்பா. இந்த பூ இல்லாத இந்த இதை கட் பண்ணுப்பா. கீழே கீழே கீழே. ஆ போதும். அது மாதிரி பூ இல்லாமல் இப்படி வர்றதை கட் பண்ணி விடுங்க. இந்த இருக்குல்ல இந்த மாதிரி உள்ளதை இதை கட் பண்ணுங்க.
ம் ம்.
ஆ அம்மா, நேற்று ஒரு வீடியோ பண்ணோம்ல, அதில் நான் கூட உங்களை பேசியிருந்தேன்ல. ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப இறக்கி கட் பண்ணுறீங்கம்மா, கொஞ்சம் மேலே. அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டு, வாட்ஸ்அப்பில் அவ்வளோ மெசேஜ்.
அப்படியா?
ஐயோ பிரதர் வந்து பெரிய உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் அவர் வந்து அப்படி இப்படி இதை தான் எங்கள் மாமியாரும் சொன்னாங்க. என் வைரத்தையே உன்கிட்ட கொடுக்குறேன், ஒழுங்காக பார்த்துக்கன்னு. ஆ கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்னாங்க.
ஆமாம் ஆமாம், வைரம் கருப்பாக இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
கருப்பாக தான் சப்பா தான், வைரம் வைரம் தான்.
அதைத்தான் சொல்கிறேன். உங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க. அப்புறம் இங்கே பாருங்க, உங்கள் அம்மா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் வேற மனசில் இருக்கிறதெல்லாம் பேசி போயிருவேன் யூடியூப்பில், அவங்க வேற வீடியோ பார்த்தாங்கன்னா ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கலாம்,
ம். எவ்வளவோ பார்த்துட்டோம்,
இது பார்க்க மாட்டோமா.
அவ்வளோதான்.
எங்கள் அத்தை சொல்கிறாங்க, இந்த பிளான்ட்டுக்கு தண்ணி விட்டுட்டு இது பண்ணிட்டு அப்புறம் நைட் ஏதாவது நான் எழுதிட்டு கிடப்பேன், இதெல்லாம் இருக்குமா. ஒரு நாள் பார்த்துட்டாங்க, அங்கன்னு லைட் எரிஞ்சிட்டே இருக்குது ரூமில். உடனே சொல்கிறாங்கங்க, என்ன ஊன் புதுசாக கதை கேட்குற மாதிரி கேட்குறீங்க, எத்தனை தடவை உங்கள்கிட்ட புலம்பிருப்பேன், உங்கள் அம்மா அப்படி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா அப்படி சொல்கிறாங்கன்னு.
ம். நான் புதுசாக கேட்குற மாதிரியே கேட்கணும்.
அவர் சொல்லுவார், அப்படி இல்லைம்மா, நீ எத்தனை தடவை கதை சொன்னாலும் நான் புதுசாக கேட்குற மாதிரியே சொல்லணும், அப்போ தான் உனக்கு அந்த கதை சுவாரஸ்யமாக இருக்குமா.
என்ன திருப்பி ஆரம்பத்துல சொல்றீங்க?
சொல். நான் ஒரு 100 தடவை சொல்லியிருப்பேன், என்ன அப்பப்போ எப்பயாவது திருப்பி கோவம் தான், என்ன உங்கள் அம்மா அப்படி சொல்கிறாங்க, என்ன இப்போ எங்கள் அம்மாலாம் அப்புறம் எங்களை நான் சும்மா பெற்று விட்ருக்காங்க, என்ன உங்கள் அம்மா அப்படி சொல்கிறாங்க, பெரிய இதை பற்ற மாதிரியே அப்படின்னு சொல்லுவேன் நான். சரி சரி விடு விடு, என்ன விடு விடு, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிம்பேன் நான். என்ன தெரியுமா எங்கள் அத்தை சொன்னாங்க, ஸ்டீவன் சீக்கிரம் வந்து தூங்கிடுவான், அவனை தூங்க விடு. தூங்க விடாம உங்கள் பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உடனே, இல்லை இல்லை நைட்லலாம் ரொம்ப நேரம் முழிச்சிடக்கூடாது, அவன் வந்து சின்ன பிள்ளையிலே பேசிகிட்டு இருக்கும்போதே தூங்கிடுவான்.
அது அப்ப
இன்னும் உங்கள் பிள்ளைய சின்ன பிள்ளையாவே நினச்சிட்டு இருந்தா பாட்டு பாடி தூங்க வைக்க வேண்டியது தானே. சின்ன பிள்ளையாவே நினச்சிட்டு அவன் வந்து பேசிட்டு இருக்கும்போதே தூங்கிடுவான் அப்படி ஒரு இது. இதை தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது தானே, ரொம்ப நேரம் முழிச்சிருக்க கூடாது, பேசிட்டு இருக்கும்போதே தூங்குவான் என் புள்ள, ரிஜெக்டட் அப்படின்னு போட்டிருப்போமா இல்லையா நாங்கள்?
ம். பார்த்தோன்னே இந்த மாப்பிள்ளை தான் வேணும்னு அடம் பிடிச்ச
ஆமாம், அந்த மாப்பிள்ளை தான் வேணும்னு அடம் முடிச்சதை வந்து பார்த்தாங்க யாரோ.
அந்த தைரியம் தானே, யாரும் பார்க்கலங்கிற தைரியம் தானே.
இதெல்லாம் சோஃபியா ஸ்டீஃபன் விலாகில் பேசலாம் நம்ம. ஆனாங்க என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எப்படியாலும் சரி, இந்த மனுஷன் பேசுறத கேட்டால் சிரிச்சுட்டே உட்காந்துருக்க வேண்டியது தான். நான் ஏதாவது ஏய் நெகட்டிவ் கமெண்ட் இப்படிப்பா அப்படிப்பான்னா அந்த கமெண்ட்டுக்கு இவர் கவுண்டர் கொடுப்பாரு பாருங்களேன், என்ன இன்னைக்கு என்ன பஞ்சாயத்தா, நடத்த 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 அப்படிம்பாரு. ஆனால் ஒரு பஞ்சாயத்துக்கு எனக்கு வந்து ஹெல்ப்பெல்லாம் பண்ண மாட்டார். பார்த்துக்க பார்த்துக்க நீ பார்த்துக்கோ.
நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு வருவோம். என் மாமியார் இருந்துட்டு ஸ்டீபன் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே தூங்கிடுவான், அதனால ரொம்ப நேரம்லாம் அவனை முழிக்க வச்சிருக்காத. அவன் வந்து ஏன்னா இவங்களுக்கு வந்து அவங்க வக்காலத்து வாங்குறாங்களாம். பார்த்துக்கோங்க வக்காலத்து எப்படி வாங்குறாங்கன்ட்டு.
பெத்த மனசு வேற என்ன?
பெத்த மனசு. இப்போ எங்கள் அம்மாவுக்கும் தான் தோணும், என் பிள்ளைய வந்து நர்சிங் படிக்க வச்சேன், அது பாரு தோட்டத்தில் கிடக்குது இப்போ அப்படின்னு சொல்லி தோணும்.
அப்போ வந்து தோட்டத்தில் புல்லு பிடுங்க சொல்லு.
எங்கள் அம்மாவையா?
ஆமாம்.
எங்கள் அம்மா எதுக்கு வந்து புல்லு கொடுக்கணீங்க? வாய்ப்பே கிடையாது.
ம். அப்போ வாயை திறக்கக்கூடாது.
வாய்ப்பே கிடையாதுன்னா எங்கள் அம்மா வாயே திறக்கக்கூடாதான், பார்த்தீங்களா இல்லையா? அப்புறம் ஆனால் மாமியாருக்கு டீ போட்டு இது பண்ணி எல்லாமே செஞ்சு கொடுக்குற தங்கமான மருமகன் தாங்க இவர். அம்மா இதை கட் பண்ணுங்க, அங்கே பாருங்க, இதை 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 கட் பண்ணுங்க. ஸோ எங்கள் அத்தை சொன்னாங்க, நான் ரெண்டு கம்முன்னு வந்துட்டேன். ஆ சரித்த, நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்டு நடந்துக்கிறேன் தே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
ஆமாம்.
மனசு தாங்க முடியாமல் உங்கள் அம்மா வந்து உங்களை காப்பாற்ற நினச்சிருக்காங்க. ஐயோ அப்புறம் வெயிலில் பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு வரோம் அப்படின்னா ஷோ வெயிலெல்லாம் அது அப்போ நான் மட்டும் எங்கே ஏசி போட்டா தூங்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறேன்.
தாங்கிட்ட முடியுமா?
நானும் தானே வெயிலில் இருக்கிறேன். இது என்னங்கடா கொடுமை, உங்கள் புள்ள பண்ணால் மட்டும்.
அது உங்க அம்மா பக்கத்துல இருந்தா உன்னை கேர் பண்ணுவாங்க. புரியுதா இல்ல? எங்க அம்மா பக்கத்துல இருந்தாலும் என்னை கேர் பண்றாங்க, அவ்வளவுதான்.
ஆனால் ரொம்ப ஓவரு.
ம்.
சரி நான் வேற என் மனசு குமுறலாம் இதில் குமுறிட்டேன் நான்.
ம்.
எங்கள் அத்தை இனிமேல் வாயை திறக்க மாட்டாங்க. ஆத்தா விடிய விடிய முழிக்க வச்சுக்கோ, இல்லை இது பண்ணிக்கோ, என்ன வேணாலும் செஞ்சுக்கோ.
எழுதி கொடுத்துட்டோம்.
ஆமாம் இங்கே பாரு, அடிக்கடி சொல்லுவார், என்னைய தான் உனக்கு கட்டி கொடுத்துருக்கானுங்க,
ஆமா.
உன்னைய எனக்கு கட்டி கொடுத்துருக்கானுங்க. இதை கட் பண்ணுங்க, இந்த பாருங்க, இதை கட் பண்ணுங்க.
ம். பேச்சு பேச்சா இருந்தாலும் வேலையில கரெக்டாக இருக்கு பாரு.
டீ போட்டிங்களா இல்லையா?
போட்டு மேலே இருக்க ஊற்றி கொடுக்க ஆள் இல்லை.
டீ போட்டால் உங்களுக்கு ஊற்றி கொடுக்க முடியாது. ஏன் இல்லை என்ன கொடுமை, இவர் இன்னைக்கு டீ போடல, மச்சான் ஊர்ல இருந்து வந்திருந்தார்ல.
அவர் பழக்க தோசையில் நேரம் எந்திரிச்சு போய் கிச்சனில் காலைல டீ போட்டாரு. நான் எந்திரிச்சு போய் பாலை தேடுறேன், டீயா இருக்கு.
அண்ணனும் தம்பி இப்படி இருக்காங்க, என்னங்க பண்றது? என்னாச்சு தெரியுமா, ஊர்ல இருந்து திருவிழாக்கு மச்சான் வந்திருந்தாரு. வந்துட்டு என்ன பண்ணாரு, டீ போட்டு கொடுத்தனா உடனே அது அப்பவே அவருக்கு கவலை என்ன தெரியுமா, ஐயோ ஊர்ல நேரம் ராணி பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையே. ஏன் மச்சான்? இல்லை நான் தான் டீ போட்டு அதுங்களை எழுப்புவேன், ஆனா வந்து பார்த்தா இன்னைக்கு என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையேன்னாரு. ஃபோன் பண்ணி பேசுங்க மச்சான் அப்படின்னு. அப்புறமா எங்க அக்கா ரெண்டு கேட்டா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்றோடனே 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும்ல அப்படின்னு. நம்ம மட்டும் மாட்டுறதும் இல்லாம எல்லாரையும் மாட்டி விட்டுருவான்.
நானும் 15 வருஷம் தான்.
இல்லை இல்லை அக்கா சொல்லும், ஏய் எதுக்குங்க இதுக்கு தான் அங்கே போய் இப்போ பெருமை அருமையெல்லாம் சொல்லிட்டு வரதுக்கு போனீங்களான்னு கேட்கும். அந்த பழக்க தோசத்தெல்லாம் மச்சான் என்ன பண்ணிட்டாரு, காலைல எழுந்திரிச்சாரு. எழுந்து பார்த்தா அவங்க டீ போட்டுருக்குது. டீ போட்டு வச்சுட்டு என்ன மச்சான் அப்படிங்கிறேன், அது போட்டம்மா குடிங்கம்மா குடிங்கம்மா அப்படின்னு. மச்சான் போடுற டீ சூப்பராக இருக்கும். சரி இங்கே பாருங்க, மல்லிகைப்பூ கதையை பேச வந்து எங்கே போயாச்சு. சரி ஓகே, நான் சொன்னேன் இல்லையா 15 நாள் அடுத்து ஒரு <clears throat> 1 மந்த்துக்குள்ளே இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு இதில் எத்தனை மொட்டை பாருங்களேன்.
எப்பா உண்மையிலே சொல்கிறேன், லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணார நான் பார்த்து இது பண்ணி வளர்த்த இது எனக்கு இதோட அப்டேட்ஸும் முன்னாடி நிறைய இது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் தங்கங்களா.
தயவு செஞ்சு இது வேணும்னு கேட்காதீங்க.
இல்லை வேணும்னு கேட்காதீங்க, நான் சொல்லிட்டேன். ஏன்னு தங்கங்களா கொடுத்து விட்டு இது பிரச்சனை. ஏன்னா இங்கேருந்து இங்கே பாருங்க, இப்போ இதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேனா, ஆக்சுவலி இது ஊண்டி வச்சா வந்துருமா இருக்கும். பட் இங்கேருந்து நம்ம அது வேறு குழந்தை.
இது வராது, கொழுந்து கொழுந்து வராது.
ஓகே ஓகே, எனக்கு பாருங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட கிடையாது. ஆனால் நான் கட் பண்ணி விட்டு இது பண்ணி இவ்வளோ சூப்பராக வளர்த்துட்டேன். அதனால் மல்லிகைப்பூ இது இருந்தால் இன்னமும் நாள் கெட்டு போகலை. நீங்கள் இப்போவே கூட கட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்துடும். ஏப்ரல் மே இதெல்லாம் தான் வந்து சீசன். அதுக்கு இப்போ கட் பண்ணால் அடுத்த ஒரு 15 நாளில் வரப்போகுது. உண்மைக்குமே சிஸ்ஸர் எடுங்க இப்பயே போய் இப்படி இப்படி இந்த கட் பண்ணி இது மாதிரி தான் கட் பண்ணி விட்டேன், துளுத்துருச்சு. இதெல்லாம் வந்து இது எப்போ கட் பண்ணணும்? இந்த வேலை அன்னைக்கு நம்ம பார்த்தோம் 5 டேஸ் இருக்குமா?
அன்னைக்கு பண்ணது இருக்கும் கரெக்டாக 1 வீக்.
5 டேஸ் கரெக்டாக 5 டேஸில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுலேயும் மொட்டை வந்து பூ பூக்கும். என் ஃப்ரெண்டு கூட ரொம்ப டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு ஒரு தாத்தாட்டிருந்து வாங்கினேன். தாத்தானா சிதம்பரத்துலேருந்து வந்தார், அந்த தாத்தால எங்கள் நெய்பர் வாங்கினேன். அதுவும் பாருங்கள் 2-3 தான் பூத்துட்டு இருந்துச்சு, கொடி மாதிரி இந்த இது மேலே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பாருங்கள் எத்தனை பூ பூத்து நான் போட போகிறேன். ஓகே, உங்களாலையும் இப்போது நிறைய செடி வச்சு வளர்க்க முடியும். ஓகேவா? நிறைய பூ பூக்கும் வைக்க முடியும். ஹாப்பி கார்டனிங். இதுதான் நான் பண்ண சீக்ரெட், வேறு எதுவுமே பண்ணல. டெய்லி தண்ணி கொடுத்தேன்.
பறிச்சுட்டு வந்த மல்லிகைப்பூ எல்லாத்தையும் தம்பி என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்களேன். சூப்பராக வந்து ஒரு டிசைன் பண்ணியிருக்கான். Thank you, happy gardening.
ஏன் நீ அந்த மாதிரி பண்ற? எடு, ஒழுங்கா வை.
தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. வா, சூப்பராக பண்ணிட்டு இருக்கான். செம்மையாக பண்ணிட்டான் பாருங்க தம்பி.
நானே ரெடி பண்ணேன். நான் தான் அம்மாக்கு ஐடியா கொடுத்தேன். அந்த மல்லிகைப்பூ வச்சு
செம்மையாக இருக்கு. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே. எப்படி தான் செம்மையாக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சாம்.
அது அப்படியே நம்ம டேபிள் ட்ரெஸ்ஸை பிச்சு பிச்சு.
சாம் இன்னும் சின்ன ஒரு ஐடியா, பட் ஆனால் பூ பத்தாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஹார்ட்டுக்கு உள்ள டிஜின்னு நீ போட்டிருக்கணும்.
அதுதான் நானும் பண்ற சொன்னேன்.
ஹார்ட்டுக்குள்ள அப்படியே கண்ணு பியூட்டிஃபுல் டச்.
அம்மா பேசாமல் இது பேர் என்ன, எல்லா டேபிள் ட்ரெஸ்ஸையும் கட் பண்ணி இதுக்குள்ளே கலர் கொடுக்கலாம்.
டேபிள் ரோஸேமா.
இல்லாட்டி கலர் டேபிள் ட்ரெஸ் வச்சு உள்ளே டிஜின்னு எழுதலாம்.
ஐயோ வாசமாக இருக்குடா. இந்தா ஸ்டெஃபி, இந்தா கோரு.
டிஜின்னு.
ஊசி நூல் எடுத்து கொடுத்துட்டேன் என் பிள்ளைக்கு, கோரு அப்படின்னு சொல்லி அவன் கோர்க்க போகிறா பூவை. சூப்பராக கட்டி வச்சு பாருங்க. பாப்பா வந்து இப்போ குளிச்சுட்டு வர சொல்லியிருக்கேன், வச்சு விட்ருவேன். ஐயோ ரொம்ப அழகு, ரொம்ப அழகு, வாசம் செம்மையாக இருக்குது.